பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னை பலப்படுத்துகிறவர் யார்? நான் துவண்டு போய் காணப்படுகிறேன். என் குடும்பத்தில் என்னை எல்லாரும் வெறுத்து ஒதுக்கி விட்டார்கள். நான் பலவீனத்தோடு ஒரு ஓரமாய் ஒதுங்கி கிடக்கிறேன். என்னை பலப்படுத்தக்கூடிய ஒரு தெய்வம் உண்டென்றால் அவர் இயேசு கிறிஸ்து. அவர் என்னை பலப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு அநேகர் தேவனுடைய சமூகத்தில் காத்து கிடக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். வசனம் இவ்வாறாக சொல்கிறது, அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். ஆண்டவர் கல்வாரி சிலுவையை சுமப்பதற்காக கெத்செமனே தோட்டத்தில் போய் அழுது கொண்டிருக்கும் போது அவர்களை விட்டு கல்லறியக்கூடிய தூரத்தில் போய் முழங்கால் படியிடுகிறார். சீஷர்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் போய் இந்த கடைசி நேரத்தில் பிதாவினிடத்தில் நான் பேச வேண்டும் என்பதற்காக அவர் ஜெபத்திற்காக அவர் முழங்கால் படியிட்டு, பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று அவர் வானத்தை நோக்கி பிதாவினிடத்தில் ஜெபம் பண்ணினார். அப்பொழுது அந்த தூதன் வானத்திலிருந்து இறங்கி அவரை பலப்படுத்தினான். சோர்ந்து போயிருந்த தெய்வத்தை பலப்படுத்தின தூதன், இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? நான் பலன் இழந்து போயிருக்கிறேன், என்னை தேற்றுவதற்கு ஆற்றுவதற்கு யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், தூதர்கள் உனக்காக, உன்னை பலப்படுத்துவதற்காக, உன்னை தேற்றுவதற்காக பரலோகத்திலிருந்து அவர்கள் இறங்கி வந்து உன்னை தேற்றி கொடுப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும் நீ நேசித்து அவருடைய பாதபடியில் அமர்ந்திருப்பாயேயானால் உன்னுடைய பலனை நான் உனக்கு தருவேன். அந்த பலவீனம் உனக்கு வருவதில்லை. தேவனை துதிக்க ஆரம்பிக்கும் போதே உன் கட்டுகள் உடைக்கப்படுகிறது. தாவீதின் குமாரனேனு கூப்பிட்டவனுக்கு செவி கொடுத்து அவனுக்கு அற்புதத்தை செய்த தகப்பன், இன்றைக்கு எத்தனை பேர் கூப்பிடுகிறீங்க? எனக்கு பலன் குன்றி போயிருக்கிறது ஆண்டவரே, நான் பலன் இழந்து போய் நிற்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய சமூகத்தில் என் வார்த்தைகளை கேட்பதற்கு எத்தனை பேர் ஆயத்தமாய் நிற்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொன்னது போல எல்லாவற்றையும் செய்வதற்குரிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்று அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். மனுஷ பலனை நம்பாதீங்க, தேவ பலனை மட்டும் நீங்கள் நம்பி நடப்பீர்களே ஆனால் உங்கள் ஆயுசின் நாட்கள் விருத்தி ஆகும். உங்களுடைய நாட்களில் ஆண்டவர் அதிக பலனை தருவார். காலேபுக்கு சொன்னது போல அவர் காண்டாமிருகத்துக்கொத்த பலனை கொடுக்கக்கூடிய தகப்பன். நான் எண்பது வயதாய் இருந்த போதிலும் நான் நாற்பது வயதுள்ள பலனை நான் பெற்றிருக்கிறேன். எனக்கு சரீரத்தில் அதிக பலனை கர்த்தர் தந்திருக்கிறார். ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களை உயர்த்துவதற்கு உங்களை சித்தமுள்ள தகப்பன் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். உங்களை பலப்படுத்துவதற்கு தூதர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு சூறை செடியின் கீழ் ஏலியா அமர்ந்திருந்த போது, அவன் சோர்ந்து போய் படுத்திருந்த போது பரத்திலிருந்து அப்பமும் தண்ணீரும் அவனுக்கு கொடுக்கப்பட்டு, எலியாவே, இதை உட்கொண்டு கொண்டு நீ இங்கே இருக்கக்கூடாது, நீ எழுந்து நடக்க வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ ஓரேபுக்கு போக வேண்டும் என்று சொல்லி அவனை தட்டி எழுப்பின அந்த தெய்வம் தூதர்கள் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் தட்டி எழுப்புவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஓரேபின் அனுபவத்தில் போக வேண்டுமானால் சூறை செடியின் கீழ் கிடப்பதற்கல்ல, எழும்பி நடந்து கர்த்தரை நோக்கி அந்த கானானை நோக்கி பிரயாணப்படுவதற்கு ஆயத்தமாயிருங்கள். அவர் உங்களை பலப்படுத்துவார். வானத்திலிருந்து அப்பமும் தண்ணீரும் உங்களுக்காக கொடுக்கப்படும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நான் பலன் இழந்து போயிருக்கிறேன், என்னை திடப்படுத்துவதற்கு தேற்றுவதற்கு எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, நான் அதிகாரத்தோடு ஜெபிப்பதற்கு எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்ப்பதற்கு எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, என்னை நீர் பலப்படுத்துங்கன்னு சொல்லி எத்தனை பேர் தாழ்மையாய் தெய்வ சமூகத்தில் இருந்து ஆண்டவரை நோக்கி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்களுக்கு அந்த கிருபையை கொடுக்க போகிறார். வாஞ்சித்து ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அந்த கிருபை பெருகட்டும் ஆண்டவரே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில் வாங்கப்பா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வாங்க ஆண்டவரே, என் தொழிலில் வாங்க ஆண்டவரே, என் பிஸ்னஸில் வாங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி முகமுகமாய் பார்த்து ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே உங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய கட்டுகள் கட்டுகள் உடைக்கப்படுகிறது, கண்ணிகள் பொட்டி தரிக்கிறது. இயேசுவின் நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் உங்களை பலப்படுத்துவதற்காக தூதர்கள் இறங்கி கொண்டிருக்கிறார்கள், தூதர் சேனைகள் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இறங்கும் போதே சத்ருவின் அந்தகாரங்கள் வெளியேற்றப்படுகிறது, சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படுகிறது. ஆவியானவர் சொல்லுகிறார், என் கரத்துக்குள் நான் உன்னை மூடி மறைத்து வைத்திருக்கிறேன், என் செட்டையின் நிழலுக்குள் நான் உன்னை மூடி மறைத்து வைத்திருக்கிறேன், என் உள்ளங்கையில் நான் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். நீ விருதாவாய் போவதற்கல்ல, நீ விழுந்து போவதற்கல்ல, உன்னை திடப்படுத்துவதற்கு பலப்படுத்துவதற்கு நான் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து, எங்கள் குடும்பத்தை பலப்படுத்துகிற கிறிஸ்து, என் பிள்ளைகளை பலப்படுத்துகிற கிறிஸ்து, என் வேலையை பலப்படுத்துகிற கிறிஸ்து, என் சிந்தனையை பலப்படுத்துகிற கிறிஸ்து, என் மாம்சத்தின் அவயங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து, என் குடும்பத்தில் வாங்கப்பா, என்னோடு கூட இருங்கன்னு சொல்லி ஜெபிக்கும் போதே கர்த்தர் அந்த அற்புதத்தை உங்கள் குடும்பத்தில் செய்கிறார். ஆவியானவருடைய மகத்துவம் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் பலப்படுத்தி கொண்டிருப்பதற்காக நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அதை எங்களுக்கு செய்து தரும்படியாய், அந்த பலனை எங்களுக்கு தரும்படியாய், தேவ பலன் எங்களுக்குள்ளாடி வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.